ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு கூடுதல் ஆயுதங்களை அமெரிக்கா வழங்கவுள்ளதாக அந்நாட்டின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபரின் வெள்ள மாளிகையில் ஜூலை 7 அமெரிக்க நேரப்படி நடைபெற்ற பத்திரிகையாளர்களுடனான சந்திப்பில் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதல்கள் குறித்து அதிபர் ட்ரம்ப் பேசினார். ரஷ்யாவால் அதிக பாதிப்புகளை உக்ரைன் சந்தித்துள்ளதாக கூறிய அவர், ரஷ்ய அதிபர் விளாதிமீர் புதின் மீது தான் மகிழ்ச்சியாக இல்லை எனவும், உக்ரைனின் தற்காப்பிற்காக கூடுதல் ஆயுதங்கள் அனுப்பப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். முன்னதாக உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுதம் வழங்குவது கடந்த சில நாள்களுக்கு முன்பு அதிபர் ட்ரம்ப்பால் நிறுத்தப்பட்டது. இதையடுத்து ரஷ்யாவின் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களால் உக்ரைன் பலத்த சேதாரங்களை சந்தித்து வந்தது. மேலும் இந்த தாக்குதல்களில் ரஷ்ய ராணுவம் ஈரானின் ஷாஹெத் ட்ரோன்களை பயன்படுத்தியதாக உக்ரைன் தரப்பில் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்று வரும் இந்த போரில் உக்ரைனின் மத்திய மாகாணத்தில் அமைந்துள்ள ஒரு கிராமத்தை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றியதாக அறிவித்துள்ளது. ரஷ்யாவின் அறிவிப்பு வெளியான அதே சமயத்தில் அதிபர் ட்ரம்பின் இந்த புதிய அறிவிப்பும் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா ஈரானுக்கு யுரேனியத்தை வழங்க முடிவு செய்துள்ளது. ரஷ்யா செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வழங்கவுள்ளது. இது ஈரானின் அணு ஆயுத தேவைக்கு பயன்படுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக ஈரானின் மின்சார ஆற்றல் பயன்பாட்டிற்காக செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வழங்குவதாக தெரிவித்துள்ளது.